வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் நம்ம டெய்லி பேஸில் அப்டேட் பண்ணிருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கெஸிங் மட்டுமே. நண்பர்களே, இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கெஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 089 089 வந்து ஏபிசி போர்டில் சி போர்டு 9 மட்டும் நம்மளுக்கு மேட்ச் ஆகிருக்கு. ஏபிஓ பிசிஓ ஏசிஓ நம்மளுக்கு இன்றைக்கி கெஸிங் மேட்ச் ஆகலை. சி போர்டில் 9 செம்மையாக ஒரு மேட்சிங் கொடுத்துருக்கு. இங்கே ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 5 0 கொடுத்துருந்தோம். 0 செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. 0 அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 0 சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா 7 9 9 செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. 7 9 கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 8 9 ரிசல்ட்டு 7 9 கொடுத்துட்டோம். பிசி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு. நம்ம சூப்பரான கெஸிங் எடுத்துருந்தோம். பட்டு 7 9 பெஸ்ட் காம்பினேஷனில் பிசியில் கொடுத்துருந்தேன். 7 9 9 செம்மையாக வின்னிங் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 9 செம்மையாக மேட்ச் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 0 சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. பெஸ்ட்டு காம்பினேஷனில் 9 ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு பிசியோ ஏசியோ மேட்சிங் கொடுக்க முடியல. கொஞ்சம் ஒரு 2 நாளாக கொஞ்சம் நம்ம கெஸிங்க்கும் மேட்ச்சு ரிசல்ட்டுக்கும் அன்மேட்சாக தான் இருக்குது. நாளைக்கு ஒரு செம்மையான கெஸிங் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு கன்ஃபார்மாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. வாங்க நாளைக்கு கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். 13/12 Nirmal draw number 410க்கான கெஸிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 410 ட்ரா நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க, உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். உங்கள் கணிப்பில் 410 எந்த போர்டில் வந்தாலும் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். பவர் உங்களுக்கு மேட்ச் ஆனிச்சுன்னா பவர் வச்சு ப்ளே பண்ணுங்கள். பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்காரணத்தை கொண்டும் ட்ரா நம்பரில் உங்கள் கவனம் இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம்.
A board 538, B board 971, C board 718. B போர்டில் 3, சி போர்டில் 9 ஒரு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கெஸ்ஸிங்கில் தொடர்ந்து கிடைக்கிறதுனால அந்த நம்பரை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால சப்போர்ட்டுக்கு பி போர்டில் 3, சி போர்டில் 9 கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது முழுக்க முழுக்க என்னோடய கணிப்பில் வரக்கூடிய நம்பர், என்னோடய ஐடியாவில் வரக்கூடிய நம்பரை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ஒரு கணிப்பாக மட்டும் பாருங்கள். என்னோடய நம்பர்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். ஏபி 5937 8183 5789, பிசி 9771 1839 1798, ஏசி 5731 8838 5839. நண்பர்களே, நான் இங்கே நம்மளோட ஏபிசி போர்டில் இருக்கக்கூடிய நம்பரை ரெகுலராக ரிசல்ட் கொடுக்குற ஒரு காம்பினேஷனில் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த கணிப்பு நம்ம கொடுத்துருக்க இந்த ஏபிபிசி போர்டில் ஒரு நல்ல ரிசல்ட்டை நாளைக்கு கன்ஃபார்மாக நம்ம மிஸ் ஆகாமல் ஒரு செம்மையான ரிசல்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு 100% கான்ஃபிடென்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கெஸ்ஸிங்கை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எங்கேயாவது ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற ஒரு வின்னிங் நம்பர், ஒரு நல்ல நல்ல நம்பர் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் 3 டைப்பில் நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம். ஏபிசி போர்டு கொடுக்குறோம், ட்ராட்ருக்கு கொடுக்குறோம், ஸ்ட்ராங் டிஜிட் கொடுக்குறோம். நீங்கள் ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நான் கொடுக்குற நம்பர் கன்ஃபார்மாக மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஏபிபிசியில் ஒரு செம்மையான ரிசல்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட்டில் 745 785 795 835 765, 749 768 762 761 747. ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஸ்ட்ராங் டிஜிட் வந்து என்னோடய கணிப்பில் வந்த நம்பர் மிஸ் ஆகக்கூடாது, ஏபிசி போர்டை தாண்டி எனக்கு கிடைச்சிருக்க கெஸ்ஸிங் நம்பரை உங்களுக்கு இங்கே ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் மிஸ் பண்ணிடக்கூடாது. என்ன என்னோடய கெஸ்ஸிங்கில் நம்பர் வருதோ அந்த நம்பரை உங்களுக்கு விடாமல் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட்டை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. ஸ்ட்ராங் டிஜிட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல நம்பர், ஒரு நல்ல செட்டு கன்ஃபார்மாக இன்றைக்கி ரிசல்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டிராக்டருக்கு ரெகுலராக கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துட்டு டிராக்டருக்கு பார்ப்போம். ஆல் போர்டில் 9 7 கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு 9 7க்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 போர்ட்லேயும் 9 7 கொஞ்சம் மேட்ச் ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ 9 7 ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள். இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வரலன்னா அவாய்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிராக்டருக்கு கொடுத்துட்ருக்கோம். டிராக்டருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். டிராக்டருக்கில் 7 1 5 8 4 7 7 3 1 7 3 0 8 9 7 4 1 8. ஃப்ரெண்ட்ஸ், 410 ட்ரா நம்பரு. உங்களுக்கு என்னோடய கணிப்பில் நான் கொடுத்துருக்கிற இந்த டிராட்ரிக் நம்பர்ஸ் என்னோடய கணிப்பில் ஏபிசி போர்ட்லேயோ இல்லை பிசி போர்டு, ஏசி போர்டு இந்த மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் எந்த கணிப்பில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை உங்களுக்கு இங்கே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ட்ரா ட்ரிக்கில் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். ஆனால் அது வந்து நம்ம ரெகுலர் போர்ட்லேயோ இல்லை வீக்லி போர்ட்லேயோ வரக்கூடிய நம்பர்ஸ் இந்த காம்பினேஷனில் எப்படி ரிசல்ட்டு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத வச்சு நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த நம்பரை தாண்டி ட்ரா ட்ரிக் நம்பரில் ட்ரா நம்பரில் பேஸ் பண்ணி ஒரு பவராகவோ இல்லை ஒரிஜினல் நம்பராகவோ உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கிது அப்படின்னா அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நம்ம நண்பர்களுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா நம்பர் ட்ரா ட்ரிக்கு வந்து நான் ஒரு பொதுவான நம்பராக எடுக்கிறதில்ல. போர்டில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுமோ, பவராகவோ ஒரிஜினலாகவோ எந்த நம்பர் மேட்ச் ஆகுமோ அந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இதை ஒரு காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன். ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரா ட்ரிக்கையும் உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவு கிடச்சிட்ருக்கு. இந்த சேனல் முழுக்க முழுக்க உங்களோட ஆதரவில் தான் ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டு நோக்கி போயிட்டுருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியும் ஒரு சூப்பரான கெஸ்ஸிங்கை இந்த சேனலை நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பெஸ்ட் காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசியில் 9 8 நான் இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். 9 8 நான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். இன்றைக்கி 9 8 7 கொஞ்சம் களத்தில் நிறையா இடத்துல ரிப்பீட்டடாக கிடைக்கிது. 9 8 பிசி காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். வந்துச்சுன்னா பக்காவாக ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு ஒரு செம்மையான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kuthiraimark channel. Thank you friends, bye bye friends.